அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மேனுமர் காணிப்பதினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் மறைவு, அதனைத் தொடர்ந்து ஈரானில் 3 நாட்களாக நடைபெற்ற அவருடைய இறுதி ஊர்வலம், 5 நாட்கள் துக்க தினம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. இந்த சூழ்நிலையில் ஈரானிய ஜனாதிபதியின் மரணம் தொடர்பான மர்மங்கள் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. இந்த விசாரணைகளை தொடர்ச்சியாக ஈரானிய இராணுவமும் புலனாய்வுத்துறையும் மேற்கொண்டு வந்தாலும் கூட இன்றைய நாளில் துருக்கியும் ரஷ்ய அதிபர் புடினும் மிகப்பெரிய சந்தேகத்தை இந்த மரணம் தொடர்பில் கிளப்பியிருக்கின்றார்கள். அடுத்து ஹமாஸினுடைய தலைவருடன் ஈரானின் அதிஉச்ச தலைவர் முக்கியமான விடயங்கள் குறித்து ஈரானில் பேசியிருக்கின்றார். இந்த விடயங்களையும் இது சார்ந்து இருக்கக்கூடிய விரிவான நிகழ்வுகளையும் இன்றைய காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த பின்னர் இது விபத்தா அல்லது ஒரு திட்டமிட்ட படுகொலையா என்ற கேள்வி அனைவர் மட்டத்திலும் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த மரணத்தின் பின்னால் மொசாட் இஸ்ரேலிய உளவு பிரிவின் சதி நடவடிக்கைகள் இருக்கலாம் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இது சாதாரண மக்களுடைய கருத்து மட்டுமல்ல, உலகளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர்கள், இராணுவ நிபுணர்கள் இந்த விபத்துக்கள், மரணங்கள், படுகொலைகள் குறித்து ஆய்வு செய்யக்கூடிய உலகின் மிக முக்கியமான ஊடகவியலாளர்கள் மட்டத்தில் இந்த விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. ஏனெனில் கடந்த சில மாதங்களாகவே ஈரான் இஸ்ரேலுக்கு இடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய முருகல் நிலைமை, அதைத் தொடர்ந்து ஈரான் இஸ்ரேலுக்குள் நடத்திய நேரடி தாக்குதல் போன்றவற்றை பலர் சுட்டிக்காட்டுகின்றார்கள். அது மட்டுமல்ல, இதற்கு முன்னரும் பல்வேறுபட்ட விடயங்களை இவர்கள் ஈரானுக்குள் ஊடுருவி செய்திருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு கருத்தாக இருக்கின்றது. இதற்கு சந்தேகங்கள் வலுத்து வரும் சூழ்நிலையில் ஒரு முக்கியமான விடயத்தை முதலில் நாங்கள் பேசிவிட்டு அடுத்த விடயங்களுக்கு செல்லலாம். நேற்றைய தினம் ஈரானுடைய தலைநகர் டெஹ்ரானில் பல்வேறுபட்ட உலக நாடுகளினுடைய தலைவர்கள், வெளிவிவகாரத்துறை அமைச்சர்கள், முக்கியஸ்தர்கள் பெருமளவில் கலந்து கொண்டு ஈரானிய ஜனாதிபதி ரைசிக்கு தங்களுடைய இறுதி மரியாதையை செலுத்தியிருந்தார்கள். இந்த இறுதி வணக்க நிகழ்வுகள் மிக அதிக அளவிலான லட்சக்கணக்கான மக்களினுடைய பங்கேற்பு, ஒரு நெருக்கடியான நிலை, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் எல்லாருமே உயிரிழந்திருக்கின்றார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலையில் ஒரு நாடே ஒரு பதற்றம், துயரம் நிறைந்த ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற சூழ்நிலையில் கூட நேற்றைய தினம் வந்திருக்கக்கூடிய பல தலைவர்களுடன் சம்பிரதாயபூர்வமாக அவர்கள் இரங்கல் தெரிவித்து அவர்களுக்கு சம்பிரதாயபூர்வமான நடவடிக்கைகள் செய்யப்பட்டாலும் கூட ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் கனியை ஈரானின் அதிஉச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனியும் ஈரானின் புதிய ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற 50 நாட்களின் பின்னர் எலெக்ஷன் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. ஆனால் அந்த தேர்தல் நடைபெறும் காலப்பகுதி வரை இருக்கக்கூடிய புதிய ஜனாதிபதி மொக்பரையும் ஈரானிய அதிஉச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனியும் ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் கனியுடன் ஒரு முக்கிய பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்கின்றார்கள். அந்த காணொலியை நீங்கள் விரிவாக பார்க்கலாம்.
السلام عليكم.
الحمد لله. بداية نحن نكرر تعازينا لسماحة القائد وللشعب الإيراني الشقيق وللإخوة الكرام في الرئاسة وفي الحكومة وفي البرلمان وفي كل قوى هذه الجمهورية الإسلامية التي نعتز بها.
இந்த ஒரு நெருக்கடியான நேரத்திலும் இந்த பேச்சுவார்த்தை ஏன் நடைபெற்றது என்பது குறித்து பின்னர் ஈரான் முக்கியஸ்தர்களிடம் ஊடகங்கள் வினாவிய போது, ரைசியின் மரணத்தின் பின்னர் ஹமாஸுக்கோ எதிர்ப்பு அச்சுக்கோ அல்லது பாலஸ்தீன போராளிகளுக்கோ கொடுக்கும் ஆதரவில் எந்த மாற்றமும் ஏற்படாது. ஈரானிய ஜனாதிபதியினுடைய மரணத்தின் காரணமாக பாலஸ்தீன போராளிகளுக்கு ஈரானின் உதவிகளை வழங்குவதில் ஏதாவது சிக்கல்கள் அல்லது தளர்வுகள் ஏற்படலாம். இதை பயன்படுத்தி இஸ்ரேல் அவர்கள் மீது ஒரு மிக கடுமையான தாக்குதல்களை நடத்தி வெற்றி கொள்ள முடியும் என்றவாறெல்லாம் இஸ்ரேல் மேற்கத்திய ஊடகங்கள் மிகப்பெரிய அளவில் செய்திகளை வெளியிட்டு வருகின்றார்கள். இந்த ஹமாஸ், கிஸ்புல்லா, ஹவுதிகள் எதிர்ப்பட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை இயக்கங்களினுடைய பிதாமகர் உயிரிழந்து விட்டார். இனி அவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலுக்கு யாரும் கிடையாது. இந்த சந்தர்ப்பத்தை இஸ்ரேல் பயன்படுத்தி கொள்ளும் என்றெல்லாம் பல ஊகங்களை, கதைகளை மேற்கத்திய ஊடகங்கள், இஸ்ரேல் ஊடகங்கள், அமெரிக்க ஊடகங்கள் சொல்லி வரும் இந்த சூழ்நிலையில்தான் ஈரானின் அதிஉச்ச தலைவர் நேரடியாக அவர்களை சந்தித்த பின்னர் கூறியிருக்கின்றார், எப்படியான ஆதரவை நாங்கள் ஹமாஸுக்கும் இஸ்லாமிய இயக்கங்களுக்கும் வழங்கி கொண்டிருக்கின்றோமோ பாலஸ்தீனத்திற்கான ஆதரவை எந்த ஒரு துளி அளவு கூட இந்த உயிரிழப்புகள் ஈரானில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பதற்றம் காரணமாக குறைந்து விடாது என்பதை திட்ட தெளிவாக தெரிவித்திருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இதன் பின்னர் புதிய ஜனாதிபதி பதவியேற்று அதில் ஏதாவது சிக்கல்கள் வருமா இல்லையா என்பது அடுத்த புறம் இருந்தாலும் ஈரானின் கொள்கை ரீதியான முடிவை பாலஸ்தீனத்தை ஆதரிக்கின்ற முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை என்ற கருத்தை அயதுல்லா அல் கமேனி தெரிவித்திருக்கின்றார் என்ற செய்திகளும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. அதேபோல் இஸ்மாயில் கனியே தன்னுடைய உரையில் பாலஸ்தீனம் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இஸ்லாமிய உலகமும் ஒரு வலிமை மிக்க தலைவரை இழந்து நிற்கின்றது. இந்த இழப்புகளில் இருந்து நாங்கள் சோர்ந்து போய்விடக்கூடாது. எந்த நோக்கத்திற்காக இந்த போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதோ அவை வெற்றி பெறும் வரை அனைவரும் உடன் இணைந்து செயற்பட வேண்டும் என்ற வகையில்தான் இஸ்மாயில் கனியினுடைய உரையும் அங்கு அமைந்திருப்பதாகவும் செய்திகள் தற்பொழுது பாலஸ்தீன ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இஸ்லாமிய எதிர்ப்பு ஆட்சிக்கும் குறிப்பாக பாலஸ்தீனத்துக்கான ஆதரவிலும் எந்த மாற்றமும் இல்லை என்பதை அயதுல்லா அல் கமேனி மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இந்த நிலையில் ஈரானிய ஜனாதிபதி பயணம் செய்த ஹெலிகாப்டர் விபத்தினுடைய அந்த மலைப்பாங்கான பிரதேசத்தில் விழுந்து நொறுங்கி இருக்கின்றது. அதில் பெரும்பகுதி எரிந்துவிட அதில் ஏனைய மிச்ச தடயங்களை, மிச்ச பகுதிகளை வைத்து அந்த தடயங்களை கொண்டு விசாரணை நடைபெற்று வரும் சூழ்நிலையில் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. ஒரு விமானத்தில் எவ்வாறு கருப்பு பெட்டி என்று சொல்வார்களோ, பிளாக் பாக்ஸ் என்று, அதே போல ஹெலிகாப்டரில் இருக்கக்கூடிய டிரான்ஸ்பொண்டர் என்ற ஒரு முக்கியமான பகுதியை காணவில்லை என்ற ஒரு கேள்வியை துருக்கி எழுப்பியிருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த ஹெலிகாப்டர் வீழ்ந்த இடத்தை துல்லியமாக கண்டுபிடித்து கொடுத்தவர்கள் துருக்கியர்கள் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. துருக்கியினுடைய ட்ரோன்கள் தான் அந்த இடத்திலே பறந்து குறிப்பாக மிக பள்ளத்திலே மிகவும் ஒரு சிக்கலான இடத்திலே இருந்த விமானத்தின் சிதைவுகளை அங்கெழுப்பப்பட்ட வெப்ப அலைகளிலிருந்து கண்டுபிடித்து முதலில் கூறியிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அங்கு சென்ற மீட்பு பணியாளர்கள் அந்த விமானத்தின் உதிரிப்பாகங்களையும் இறந்தவர்களினுடைய உடலங்களையும் மீட்டிருந்தார்கள் என்பதை நாங்கள் பார்த்திருந்தோம். ஆனால் ஒரு விமானம் விபத்துக்குள்ளானால், ஒரு ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான பின்னர் டிரான்ஸ்பொண்டர் என்று சொல்வார்கள். அந்த ஹெலிகாப்டரை ஒரு இடத்தில், ஒரு சிக்கலான இடத்தில் மோதுவதாக இருந்தால் அதை ஆட்டோமேட்டிக்காகவே தானியங்கி முறையில் அந்த ஹெலிகாப்டரினுடைய பாதையை திருப்புவது, அங்கு பொறுத்தப்பட்ட ஜிபிஎஸ்கள் ஊடாக சிக்கலான ஒரு பகுதிகளை, சிக்கலான ஒரு காலநிலை, ஒரு மூடுபனியோ கடுமையான காற்றோ அல்லது ஒரு வியத்தகு பொருட்களோ அல்லது ஒரு முரணான பொருட்களோ காணப்பட்டால் அந்த பாதைகளை விலத்தி செல்வது, அவதானித்து உடனடியாக கட்டுப்பாட்டறைக்கு செலுத்துவது என ஒரு ஹெலிகாப்டரில் மிக முக்கியமான பகுதி இந்த டிரான்ஸ்பொண்டராக காணப்படுகின்றது. ஒரு விமானம் விபத்துக்குள்ளான பின்னர் அந்த விமானம் விபத்துக்குள்ளாகும் இறுதி கணம் வரை அந்த விமானத்தினுடைய இயக்கத்தில் என்ன நடைபெற்றது என்பது அந்த விமானத்தினுடைய கருப்பு பெட்டியில் எப்போதும் பதிவாகி இருக்கும். ஒரு விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டாலும் சரி, விபத்துக்குள்ளானாலும் சரி, அந்த கருப்பு பெட்டியை கைப்பற்றித்தான் அதை முக்கியமான தடயமாக கொண்டு அந்த விபத்து எப்படி நடைபெற்றது, அது உண்மையான விபத்தா, ஏதாவது தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றதா, ஏவுகணைகள் தாக்கி இருக்கின்றதா, வேறு காரணங்கள் இருக்கின்றதா, விமானிகளுடைய தவறுகள் இருக்கின்றதா என்றெல்லாம் கணக்கிடுவதற்கு இந்த கருப்பு பெட்டிகள் தான் எப்போதும் உதவி கொண்டிருக்கின்றன. அதே போன்ற ஒரு வேலையை செய்யக்கூடிய இந்த டிரான்ஸ்பொண்டர் ஈரானிய ஜனாதிபதியினுடைய ஹெலிகாப்டர் விபத்தின் பின்னர் காணவில்லை, இது ஏன் என்ற கேள்வியை துருக்கி முக்கியமாக எழுப்பியிருக்கின்றார்கள். அல்லது இந்த டிரான்ஸ்பொண்டர் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டதாக சிலர் குறிப்பிடுகின்றார்கள் இந்த விசாரணை பிரிவில் உள்ளவர்கள். அப்படி என்றால் ஒரு மிக முக்கியமான கருவி, ஒரு காலநிலை பிரச்சனையும் ஒரு ஹெலிகாப்டர் சிக்கலான மலைப்பிரதேசங்களில் இருக்கக்கூடிய ஒரு சிக்கலான பாதையில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் அந்த ஹெலிகாப்டரினுடைய முக்கியமான இக்கட்டான நேரத்தில் ஹெலிகாப்டரை தரையிறக்குவது குறித்தெல்லாம் வழிகாட்டக்கூடிய அந்த டிரான்ஸ்பொண்டரை அணைத்து விட்டு, அதிலும் ஒரு நாட்டினுடைய உச்ச தலைவர் அவருடைய முக்கியமான அமைச்சர்கள் பயணிக்கும் போது அந்த ஹெலிகாப்டரை இயக்குவது எதனால் என்ற கேள்விகள் எழுந்திருக்கின்றன.
ஒரு சிலர் இந்த டிரான்ஸ்பாண்டர் மாயமாகி இருக்கிறது, காணவில்லை என குறிப்பிடுகின்றார்கள். மறுபுறம் சிலரோ இந்த டிரான்ஸ்பாண்டர் அணைக்கப்பட்டிருக்கின்றது, அதாவது ஹெலிகாப்டர் விபத்து நடந்த போது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கிறது. எதற்காக இந்த டிரான்ஸ்பாண்டர் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட வேண்டும்? ஏனெனில் இறுதி நேரத்தில் நடந்த விடயங்கள் வெளியுலகுக்கு தெரியாமல் இருப்பதற்காகவா? அப்படியானால் இது சுவிட்ச் ஆஃப் செய்தது யாரு? அவ்வாறு சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்ட ஹெலிகாப்டர் எதற்காக இயக்கப்பட்டது என்று வரிசையாக கேள்விகள் தற்பொழுது எழுந்து கொண்டிருக்கின்றன. இந்த கேள்விகள் எல்லாம் துருக்கி எழுப்பியிருக்கும் சூழ்நிலையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினும் இன்று ஒரு மிக முக்கியமான கேள்வி எழுப்பியிருக்கின்றார். ஈரானிய ஜனாதிபதியின் உடைய மரணம் தற்செயலான விபத்து என்று எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதில் பல சந்தேகங்கள் எங்களுக்கு இருக்கின்றது. எனவே இந்த விடயம் குறித்து ஈரான் ஒரு முழுமையான விசாரணையை நடத்த வேண்டும். ஈரானுக்கு உபகரணங்களோ நிபுணர்களோ பற்றாக்குறை இருந்தால் இந்த விபத்தினுடைய தடயங்கள், விபத்து நடந்த பகுதிகளில் விசாரணை நடத்துவதற்கும் தடயங்களை பகுப்பாய்வு செய்வதற்கும் ரஷ்யாவின் உடைய அத்தனை நிபுணர்களையும் உபகரண சாதனங்களையும் நாங்கள் உடனடியாக அனுப்பி வைப்போம். இந்த மரணம் தொடர்பாக தெளிவுபடுத்தப்பட வேண்டும் என ரஷ்ய அதிபர் புடின் ஒரு தெளிவான கோரிக்கை இன்று மாஸ்கோவில் இருந்து விடுத்திருக்கின்றார். ஏனெனில் ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி ஒரு புடினுடைய ஒரு மிக நெருக்கமான ஒரு நண்பர், ஒரு வலதுகரம் போல செயற்பட்டிருக்கக்கூடிய ஒருவர். ஈரான் ஒரு இந்த மேற்கத்தைய அமெரிக்காவினுடைய பொருளாதார தடைகள் ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட போது அவற்றையெல்லாம் கடந்து உக்ரைன் போரில் அதிகளவான ட்ரோன்களை ரஷ்யாவுக்கு ஈரான் விநியோகம் செய்திருந்தார்கள். இந்த ட்ரோன்கள் தான் உக்ரைன் போரில் கூட ரஷ்யாவுக்கு ஒரு கேம் சேஞ்சர் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுப்பதற்கு மிக முக்கியமாக ஈரான் அனுப்பியிருக்கக்கூடிய ஆளில்லா காமிக்ஸ் ட்ரோன்கள் காணப்பட்டன. இதன் பின்னர் ஈரானும் ரஷ்யாவும் பல விடயங்களில் இணைந்து செயற்படுவதான ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டன. ரஷ்ய அதிபர் ஈரானுக்கு வந்திருந்தார், ஈரானிய அதிபர் மாஸ்கோவுக்கு சென்றிருந்தார். இது ஒரு மிக நெருக்கமான ஒரு பிணைப்பு ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் ஏற்பட்டிருந்த சூழலில் தான் அவருடைய மரணம் புடினுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நெருடலை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏனெனில் உடனடியாக ஈரானிய அதிபருடைய ஹெலிகாப்டர் காணவில்லை என்று சொன்ன உடனேயே ஈரானினுடைய ஒரு அதிநவீன விமானத்தில் அதிநவீன ஹெலிகாப்டரும் 48 கடினமான மலைப்பாங்கான பிரதேசத்தில் தேடுதலை நடத்தக்கூடிய வீரர்களையும் புடின் அனுப்பி வைத்திருந்தார் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் டெஹ்ரானில் நடைபெறக்கூடிய நிகழ்வில் புடின் ஆரம்பத்தில் பங்கு பெற்றுவார் என கூறப்பட்ட போதிலும் பின்னர் பாதுகாப்பு சிக்கல்கள் காரணமாக, ஏனெனில் நேட்டோவில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு எதிரான அல்லது ரஷ்யாவுக்கு ஆதரவான ஸ்லோவாக்கியா அதிபர் அண்மையில் சுடப்பட்டார். அடுத்து ஈரானிய ஜனாதிபதியின் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. அடுத்து அமெரிக்கா மேற்கத்திய நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிம்ம சொப்பனமாக இருப்பவர் ரஷ்ய அதிபர் புடின். எனவே ரஷ்ய உளவுத்துறையினுடைய எச்சரிக்கை காரணமாக இறுதியில் அவர் அந்த பயணத்தை டெஹ்ரானுக்கு ரத்து செய்து நாடாளுமன்ற குழு தலைவரை அனுப்பி வைத்திருந்தார் என்ற விடயங்களும் மாஸ்கோவிலிருந்து வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் தான் இன்று புடினினுடைய கிரெம்லின் அலுவலகத்திலிருந்து இந்த விபத்து தொடர்பான விசாரணைக்கு நாங்கள் உதவுவதற்கு தயாராக இருக்கின்றோம், அப்படி என்றால் அதன் கருத்து இது விபத்து அல்ல எனவும் இதில் நிறைய சந்தேகங்கள் இருப்பதாகவும் ரஷ்ய அதிபர் புடின் சொல்லியிருப்பது மிகப்பெரிய ஒரு கேள்விகள் எழுப்பியிருக்கின்றது. அடுத்து முக்கியமாக வளைகுடா நாடுகளினுடைய இராணுவ விடயங்களை ஆய்வு செய்து வரக்கூடிய அல் ஜசீரா தொலைக்காட்சியினுடைய முக்கியமான செய்தி ஆசிரியர் இன்றைய தினம் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். ரைசியின் உடைய மரணம் பல கேள்விகள் எழுப்பியிருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டது போல 3 ஹெலிகாப்டர்கள் சென்ற போது 2 ஹெலிகாப்டர்கள் பாதுகாப்புக்கு சென்றவை பத்திரமாக தரையிறங்கிவிட்டன. ரஷ்யினுடைய ஹெலிகாப்டர் மட்டும் விபத்தில் சிக்கி இருக்கின்றது. கருப்பு பெட்டி, அதாவது டிரான்ஸ்பொண்டர் காணாமல் போய் இருக்கின்றது. இப்படி பல சந்தேகங்கள் இருக்கும் சூழ்நிலையில் ஹெலிகாப்டரை லேசர் ஆயுதத்தினூடாக யாராவது சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்களா என்ற கேள்வி இந்த அல் ஜசீரா ஊடகமும் எழுப்பியிருக்கின்றது. வளைகுடா நாடுகளில் இருக்கக்கூடிய போரியல் ஆய்வு செய்யக்கூடிய முக்கியமான ஒரு செய்தியாளரும் தன்னுடைய கட்டுரையில் பதிவு செய்திருக்கின்றார். ஏனெனில் லேசர் தொழில்நுட்பத்தில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் அதிக அளவிலான சதி நடவடிக்கைகளை இந்த லேசர் ஆயுதங்களை கொண்டு செய்திருக்கின்றார்கள் என்பதையும் அவர் கோடிட்டு காட்டியிருக்கின்றார். குறிப்பாக ஈரானினுடைய அணு விஞ்ஞானிகள் ஈரானுக்குள் வைத்தே காரில் பயணம் செய்த போது கொல்லப்பட்ட விவகாரமாக இருக்கலாம். ஈரான் அணு கிடங்குகளில், அணு சக்தி நிலையங்களில், அணு தயாரிப்பு நிலையங்களில் எல்லாம் பல குண்டு வெடிப்புகள் 2 வருடங்களுக்கு முன்பாக நடைபெற்றன. ஈரானில் இருக்கக்கூடிய முக்கிய இராணுவத்தினுடைய தளபதிகள் சிலர் மர்மமாக கொல்லப்பட்டார்கள். இவற்றுக்கு பின்னால் எல்லாம் லேசர் தாக்குதல், மொசாட்டினுடைய தாக்குதல்கள், சதி நடவடிக்கைகள் இந்த படுகொலைகளில் இருக்கலாம் என பல நிபுணர்கள் அப்போது தெரிவித்திருந்தார்கள். இவற்றை மேற்கோள் காட்டி வானில் அதிகமான உயரத்தில் பறக்கக்கூடிய, பல ஆயிரம் அடி உயரத்தில் பறக்கக்கூடிய விமானங்களை கூட லேசர் ஆயுதத்தினால் துல்லியமாக சுட்டு வீழ்த்தக்கூடிய, அல்லது அந்த விமானத்தினுடைய கண்ட்ரோல் ரூமை, கட்டுப்பாட்டறை ஹேக் செய்து அதை திசையை மாற்றச் செய்து ஒரு தரையிறங்க முடியாத இடத்தில் வீழ்த்தக்கூடிய வேலைகளை எல்லாம் இந்த லேசர் ஆயுதங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கின்றது. கற்பனை கட்ட முடியாத அளவுக்கு இந்த லேசர் ஆயுதங்களின் தொழில்நுட்பங்கள் பயன்பாட்டில் இருக்கின்றது. இதை அதிகமாக அமெரிக்கர்களும் இஸ்ரேலியர்களும் தான் இந்த லேசர் ஆயுதங்களை பயன்படுத்த கொண்டிருக்கின்றார்கள். எனவே 1000 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய விமானங்களை கூட சுட்டு வீழ்த்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் பொழுது ஈரான் ஜனாதிபதியினுடைய ஹெலிகாப்டரும் அப்படி லேசர் தாக்குதலில் ஹெலிகாப்டர் சுட்டு வீழ்த்தப்பட்டதா என்ற ஊகங்களையும் தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். இவை எல்லாமே ஊகங்களாகவும் சந்தேகங்களாகவுமே தற்போது வரை தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. முழுமையான விசாரணை அறிக்கை வரவில்லை. விசாரணை அறிக்கையை இன்னும் ஈரானிய உளவுத்துறை வழங்கவில்லை. விசாரணைக்கு மிக பெரும் தடையாக அந்த ஹெலிகாப்டரில் இருக்கக்கூடிய டிரான்ஸ்பொண்டர் காணவில்லை என்ற கருத்துக்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. டிரான்ஸ்பொண்டர் காணாமல் போயிருந்தால் ஹெலிகாப்டரின் இறுதி கணங்களில் நடந்த விடயங்களை துல்லியமாக உண்மை நிலவரங்களை அறிந்து கொள்ள முடியுமா என்ற சந்தேகம் எழுந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, மிகப்பெரிய ஒரு புலனாய்வு அமைப்பை வைத்திருக்கக்கூடிய ரஷ்யாவின் மிக முக்கியமான புலனாய்வுத்துறை அதிகாரியாக இருந்த அதிபராக வந்த புடின் இதில் சந்தேகம் இருப்பதாக இன்று அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார்.
இவையெல்லாம் ஆயிரம் கேள்விகளை இந்த மரணம் தொடர்பாக எழுப்பியிருக்கின்றது. எனவே இந்த விபத்து தற்செயலான விபத்தா அல்லது படுகொலையா என்பதை விசாரணைகளின் முடிவில் தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை கொமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.